திருக்குறள் அன்புடைமை பற்றி பார்க்கலாம் அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் பூசல் தரும் பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் பொருள் புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் ஆர்வலர் அன்புடையவர் பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும் இரண்டு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு பொருள் அன்பில்லாதவர் எல்லாப் பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் பொருள் என்பு எலும்பு இங்கு உடல் பொருள் ஆவியைக் குறிக்கும் அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு பொருள் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது வழக்கு வாழ்க்கை நெறி ஆறுயிர் அருமையான உயிர் என்பு எலும்பு அணி எடுத்துக்காட்டு ஓமை அணி நான்கு அன்பினும் ஆர்வமுடைமை அதினும் நண்பெண்ணும் சிறப்பு பொருள் அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் ஈனும் தரும் நண்பு நட்பு ஆர்வம் விருப்பம் ஐந்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் வையகம் உலகம் என்ப என்பார்கள் ஆறு அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகதே துணை பொருள் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை மரம் வீரம் ஏழு அதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம் பொருள் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும் அது எலும்பு இல்லாதது எடுத்துக்காட்டு புழு அன்பில் அன்பில்லாத உயிர் அணி அணி அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று பொருள் பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அன்பகத்து இல்லா உள்ளத்தில் அன்பு இல்லாத வற்றல் மரம் வாடிய மரம் தளிர்த்தற்று தளிர்த்தது போல பண்பார்க்கன் பாலை நிலத்தில் அணி இல்பொருள் ஓமையணி ஒன்பது புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லவர்க்கு பொருள் நெஞ்சில் அன்பு இல்லாதவர்க்கு கை கால் முதலிய உறுப்புகளால் என்ன பயன் புறத்துறுப்பு உடல் உறுப்புக்கள் எவன் செய்யும் என்ன பயன் அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு அதாவது அன்பு பத்து அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கு எண்புதோல் போர்த்த உடம்பு பொருள் அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் அங்கு உயிரில்லை அறிஞ்சொற்பொருள் எண்பு எலும்பு அன்புடைமையுடைய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம் ஒன்று அன்புடைமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றுள்ள இயல் எது இல்லறவியல் எண்பில் அதனை வெயில் போல காயுமே நிரப்புக எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம் அன்பில்லாத உயிர்களை எது வருத்தி அளிக்கும் என வள்ளுவர் கூறுகிறார் அறம் அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும் பொறுத்துக ஈனும் தரும் யாக்கை உடல் ஆர்வம் விருப்பம் வழக்கு வாழ்க்கை நெறி பொறுத்துக ஐந்து அன்போடு ஏந்த வழக்கென்ப இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்போடு இயைந்த தொடர்பு அன்பு ஈனும் ஆர்வமுடைமை ஆர்வம் மீனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு அதாவது ஆர்வ நண்பு என்னும் ஆறு ஓமையணிக்கு தொடர்புடைய திருக்குறளை தேர்வு செய்க என்பில் அதனை என்பில் அதனை வெயில் போல கைமை அந்த திருக்குறள் ஏழு எத்தகையவர் இவ்வுலகில் உள்ள அனைத்தும் தமக்கு மட்டும் உரியது என எண்ணுவார் அன்பில்லாதவர் இவ்வுலகில் உள்ள அனைத்தும் தமக்கு மட்டும் உரியது என எண்ணுவார் எட்டு திருவள்ளுவர் எது இல்லாத உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்டுள்ள எலும்பு என கூறுகிறார் அதாவது அன்பு இல்லாத உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்டுள்ள எலும்பு என கூறுகிறார் ஒன்பது அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறு என்போடு எண்போடு தொடர்பு என்ற குரல் இடம்பெற்றுள்ள பால் மற்றும் இயல் அறத்துப்பால் இயல் வந்து இல்லறவியல் கருணை வீரம் இரண்டிற்கும் எது அடிப்படையாக விளங்குவதாக வள்ளுவர் கூறுகிறார் கருணை வீரம் இரண்டிற்கும் அன்பு அடிப்படையாக விளங்குவதாக வள்ளுவர் கூறுகிறார் நன்றி